வைணவ சமயத்தை தோற்றுவித்தவர், ஜாதி மதங்களை கடந்து மனிதனை மனிதன் நேசிக்க வேண்டும் என்ற ஒரு உயரிய கருத்தை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வலியுறுத்திய மகான் ஸ்ரீ ராமானுஜர். அவரை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். புகழ்பெற்ற வைணவ ஆச்சாரியார்களுள் முதன்மையானவர் ராமானுஜர். இளையாழ்வார், ஆளவந்தார், எதிராஜர், உடையவர், எம்பெருமானார் என்ற பல பெயர்களை கொண்டவர். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த ராமானுஜர் தீண்டாமையை எதிர்த்து செயல்பட்டவர். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த ஒருவரை தன்னுடைய குருவாகவும் மற்றொருவரை தன்னுடைய சீடராகவும் ஏற்றுக்கொண்டவர். ஆயிரம் ஆண்டுகளாக ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி கெடாமல் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அதுல இருக்கக்கூடிய உண்மை என்ன? மனைவியுடன் வாழ்ந்து வந்த ராமானுஜர் மனைவியை வெறுத்து ஏன் துறவரம் மேற்கொண்டாரு போன்ற பல சுவாரஸ்யமான ராமானுஜர் பற்றிய முழு பின்னணி தகவல்களையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ராமானுஜர் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. கிபி ஆயிரத்து பதினேழில் ஆருளகேசவ சோமையாகி மற்றும் காந்திமதி அம்மையாருக்கு மகனாக ஸ்ரீபெரும்புதூர்ல பிறந்தாரு ராமானுஜர். ராமானுஜர் தன்னுடைய வீட்டிலேயே தன்னுடைய தந்தையிடம் ஆரம்பத்துல வேதங்களை எல்லாம் கத்துக்கிட்டு வந்தாரு. பதினாறாம் வயதில் தன்னுடைய தந்தையை இழக்கிறாரு. பதினேழாவது வயதுல தஞ்சம்மாள் என்பவரை திருமணம் செஞ்சுக்கிறாரு. பின்பு யாதவ பிரகாசர் என்பவரிடம் பாடங்களை கற்றுக்கொள்கிறாரு. பாடம் தொடர்பான பல்வேறு விஷயங்கள்ல ராமானுஜருக்கும் யாதவ பிரகாசருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். இதனால குருவுக்கு கோபம் வந்து ராமானுஜரை கொன்றுவிடவும் திட்டமிடுறாரு. அதன் பிறகு திருக்கச்சி நம்பியிடம் மாணவராக சேர்ந்து விடுறாரு. இதனை அடுத்து ராமானுஜரின் பெயரும் புகழும் எல்லா இடங்களிலுமே பரவுது. பிற்காலத்துல தன் சொல் வன்மையாலும் இறைவனின் கருணையாலும் ஆயிரக்கணக்கானோர வைணவ சம்பிரதாயத்திற்கு ஈர்த்தவர் ராமானுஜர். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தீண்டாமை கூடாது என்பதை தன்னுடைய செய்கையின் மூலம் நிகழ்த்தி காட்டியவர் ராமானுஜர். அதற்கு உதாரணம் தான் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த திருக்கச்சி நம்பியை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டார். உறங்காவெள்ளிதாசர் என்ற தாழ்த்தப்பட்ட சமுதாய மாணவரை தன்னுடைய சீடராகவும் ஏற்றுக்கிட்டாரு. ராமானுஜருக்கு மேலும் கல்வி கற்க வேண்டும் என்ற எண்ணம் நாளுக்கு நாள் வளர்ந்தது. தன்னுடைய மனைவி தஞ்சம்மாளுடன் காஞ்சிபுரத்துல குடியேறாரு. கேசவ சோமயாஜி, அதாவது ராமானுஜரினுடைய தந்தை வாழ்ந்து கொண்டிருந்த போது பரம வைஷ்ணவரான திருக்கச்சி நம்பிகளோடு பேசுவாராம். திருக்கச்சி நம்பிகளோ உரையாடுவதை பல முறை கேட்டிருந்தாரு ராமானுஜர். திருக்கச்சி நம்பிகள் ஒரு பூந்தோட்டம் அமைத்திருந்தாரு. தோட்டத்துல மலரக்கூடிய மலர்களை மாலையாக கட்டி காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளுக்கு சாத்துவதற்காக தினமும் ஸ்ரீபெரும்புதூர் வழியாக போவாராம். அதோடு பெருமாளுக்கு விசிறி, அதாவது ஆலவட்டம் என்று சொல்லக்கூடிய கைங்கரியமும் செய்வாராம். இவருடைய சுயநலமற்ற தொண்டினை பார்த்த அத்தகிரி அருளாளன் திருக்கச்சி நம்பியிடம் பேசுவாராம். இதனை பார்த்த பட்டாச்சாரியார்கள், நிர்வாகிகள், மக்கள் என எல்லாருமே தங்களோட காரியங்கள் நிறைவேற்ற திருக்கச்சி நம்பிகளை அணுகி பெருமாளின் இசைவினை பெற்று தருமாறு வேண்டுவாங்களாம். இப்படி இறைவனோடு பேசக்கூடிய நம்பியிடம் தன்னை சீடராக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு வேண்டினாரு ராமானுஜர். திருக்கச்சி நம்பிகள் ராமானுஜரின் வேண்டுகோளை நிராகரிக்கிறாரு. அதோடு நானோ வைசியன், நீரோ உத்தம பிராமணர், பரம வைஷ்ணவர், நான் உங்களுக்கு செய்ய வேண்டி இருக்க நீரோ எனக்கு சேவை செய்யவும் உபதேசம் பெறுவதும் முறையல்ல அப்படின்னு சொல்றாரு. ராமானுஜர் இதனை கேட்டு மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரை குரு தெய்வமாக கொண்டாடினார் அல்லவா? அதாவது மதுரகவி ஆழ்வார உதாரணமா சொல்றாரு. இங்கு மதுரகவி ஆழ்வார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வைணவ நெறியை பின்பற்றி பக்தியில சிறந்து விளங்கிய பன்னிரு ஆழ்வார்கள்ல ஒருவர். இவரு பெருமானை தன் பாசுரங்களால் பாடாம தன் ஆசிரியரான நம்மாழ்வாரையே சிறந்த தெய்வமாக எண்ணி அவரை போற்றியே பதினோரு பாசுரங்களை பாடியிருந்தார். அது மட்டுமல்ல, திருப்பாணாழ்வாரையும் உதாரணமா சொல்றாரு ராமானுஜர். இங்க ஏன் திருப்பாணாழ்வார உதாரணமா சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருப்பாணாழ்வாரும் பனிரெண்டு ஆழ்வார்கள்ல ஒருவர். இசைக்கு பெயர் பெற்ற பாணர் குலம் தீண்டத்தகாத குலம். அந்த குலத்துல பான் பெருமாள் என்ற பெயரோடு திருமால் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தாரு திருப்பாணாழ்வார். இருந்தாலும் தன் குலத்தின் பொருட்டு திருவரங்கத்தின் உள்ளே நுழைவதற்கும் அந்த மண்ணை மிதிப்பதற்கும் பயந்து காவிரியின் மறுகரையில இருந்தவாறே பண் இசைத்து திருவரங்கனை பாடிட்டு வந்தாரு. இவர்களை எல்லாம் தான் உதாரணமாக சொல்றாரு ராமானுஜர். திருக்கச்சி நம்பிகள் ராமானுஜரின் இந்த சாதுரியமான பேச்சை கேட்டு மகிழ்ச்சி அடைந்து அவரோட ஆசையை நிறைவேற்றாரு. ஒரு சமயம் ராமானுஜர் திருக்கச்சி நம்பிகளை தன்னுடைய இல்லத்திற்கு உணவு உண்ண அழைத்திருந்தாரு. அவரும் அதற்கு சம்மதித்திருந்தாரு. ராமானுஜரின் மனைவி தஞ்சம்மாளும் மிகுந்த ஆச்சாரமான குடும்பத்திலிருந்து வந்தவங்க. ராமானுஜர் திருக்கச்சி நம்பிகளோடு பேசுவதையே விரும்பாத ஒருத்தவங்க. அவரையே குருவாக ஏற்றுக்கொண்டது அவங்களுக்கு துளியும் பிடிக்கல. இந்த நிலையில ராமானுஜர் தஞ்சம்மாளிடம் திருக்கச்சி நம்பிகளை அமுதுண்டு அழைத்துள்ளேன், விரைவில் தலிகை செய், அதாவது சமையல் செய் அப்படின்னு சொல்றாரு. தஞ்சம்மாள் வேண்டா வெறுப்பாக சமையல் செய்யறாங்க. ராமானுஜர் திருக்கச்சி நம்பிகளை அழைத்துட்டு வர அப்படின்னு புறப்பட்டு போறாரு. ஆனா நம்பிகளோ வேற வேலை இருந்ததுனால குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்னதாகவே ராமானுஜரினுடைய வீட்டிற்கு வந்துடுறாரு. தஞ்சம்மாள் இரண்டு திண்ணைகளுக்கு இடையில இருக்கக்கூடிய நடைபாதையில அவரை அமர செய்து உணவு கொடுக்கறாங்க. திருக்கச்சி நம்பிகள் போன பிறகு அவர் சாப்பிட்ட இலையை கோலால் எடுத்தெறிந்து வீடு முழுவதும் சாணம் தெளித்து சுத்தம் செய்து தானும் குளிச்சிட்டு புதியதாக சமையல் செய்து ராமானுஜரின் வருகையை பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இதனை அறிந்து கொண்ட ராமானுஜர் கோபம் கொள்றாரு. தன் பக்தி மார்க்கத்திற்கும் மனித நேயத்திற்கும் வைணவ வளர்ச்சிக்கும் தஞ்சம்மாள் உறுதுணையாக இருக்க மாட்டாள், உபத்திரமாகத்தான் இருப்பா அப்படின்னு எண்ணிக்கிறாரு. இன்னொரு சமயம் ராமானுஜருக்கு எண்ணெய் தேய்க்க ஒரு வைணவர் வராரு. ஒரு நாள் அந்த வைணவர் பசிக்கிறது என்று சொல்ல ராமானுஜர் தஞ்சம்மாளை அன்னமிட சொல்றாரு. அவங்களும் தலிகை இன்னும் செய்யல அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, சரி பழைய சாதம் இருக்குமே அதை போடு அப்படின்னு சொல்றாரு. தஞ்சம்மாள் அதுவும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிடுறாங்க. அப்போது உள்ளே சென்று பார்த்த ராமானுஜர் உணவு மறைத்து வைக்கப்பட்டிருந்ததை பார்த்து ரொம்பவே கோபம் கொள்றாரு. மற்றொரு சமயம் பெரிய நம்பிகளிடம் பஞ்ச சமஸ்காரம் செய்து கொண்ட ராமானுஜர் அவரையும் அவரது மனைவி விஜயம்பாளையும் தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து வந்திருந்தாரு. அவர்களை வீட்டில் இருக்க செய்து மேல் மாடியில் பெரிய நம்பிகளிடம் உபதேசம் பெற்று வந்தாரு. ஒரு நாள் ராமானுஜர் ஸ்ரீபெரும்புதூர் சென்றிருந்தாரு. அப்போது தஞ்சம்மாளுக்கும் விஜயம்பாளுக்கும் கிணற்றங்கரையில தண்ணீர் எடுக்க போயிருந்த போது மனஸ்தாபம் ஏற்படுது. விஜயம்பாள் எடுத்த குடத்து நீர்த்துளிகள் தஞ்சம்மாளினுடைய குடத்து நீர்ல சிந்திடுது. மிகுந்த ஆச்சாரம் பார்க்கக்கூடிய தஞ்சம்மாள் விஜயம்மாள் பிராமணலாக இருந்தாலும் தாழ்ந்தவள், செல்வத்திலும் தனக்கு சமமாக இல்லை என்று கருதி, ஏமா குரு பத்தினி என்ற நினைப்போ என்று கேட்டுறா. பெரிய நம்பிகளும் விஜயம்மாளும் ராமானுஜர் வருவதற்கு முன்பே கிளம்பிடுறாங்க. ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து வந்த ராமானுஜர் இந்த செய்தியை கேட்டு மிகவும் கோபப்படுறாரு. ஜாதி வேறுபாடுகளை பார்க்க கூடாது என்ற தன்னுடைய கொள்கைகளுக்கு தன் மனைவியே எதிரி என்று புரிந்து கொண்ட ராமானுஜர் துறவரம் மேற்கொள்றாரு. பேரருளாளன் சன்னதியில் துறவரம் மேற்கொண்ட ராமானுஜருக்கு எதிராஜர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. பெரிய நம்பியை சந்தித்து மன்னிப்பு கேட்க எதுவுமே நடக்கல அப்படின்னு அவரு ராமானுஜருக்கு ஆறுதல் சொல்றாரு. பிறகு திருக்கோஷ்டியூர் நம்பியிடம் சென்று திவ்ய மந்திரத்தின் ரகசியத்தை தெரிந்து கொள்ளும்படி ராமானுஜர் அறிவுறுத்துறாரு பெரிய நம்பி. காஞ்சியில் இருந்த ராமானுஜர் திருக்கோஷ்டியூர் நம்பி திருப்பதிக்கு வந்திருப்பதை தெரிஞ்சுக்கிட்டு அங்கு சென்று வணங்குறாரு. தன்னை சீடனாக ஏற்று திவ்ய மந்திரத்தின் ரகசியத்தை உபதேசித்து அருளுமாறு வேண்டுகிறாரு. திவ்ய மந்திரத்தை அறிந்து கொள்வதில் ராமானுஜருக்கு எவ்வளவு ஆர்வம் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள எண்ணிய திருக்கோஷ்டியூர் நம்பி அவரை பிறகு வரும்படி சொல்றாரு. இப்படி பதினெட்டு முறை காஞ்சிபுரத்துல இருந்து திருப்பதிக்கு ராமானுஜர் அவரிடம் போயிட்டு வராரு. பதினெட்டாவது முறையும் பிறகு பார்க்கலாம் என்று கூற ராமானுஜர் கூரேசர் முதலியாண்டான் ஆகியோரோடு திரும்புறாரு. சற்று தூரம் சென்றதும் திருக்கோஷ்டியூர் நம்பி அவர்களை அழைக்கிறாரு. திருக்கோஷ்டியூர் நம்பி ராமானுஜரை பார்த்து, உம்முடைய தண்டம் பவித்திரம் ஆகியவற்றோடு தானே வர சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. ராமானுஜர் அதற்கு கூரேசர் என்று சொல்லக்கூடிய கூரத்தாழ்வாரையும் முதலியாண்டானையும் காட்டி, இவர்கள் தான் என்னுடைய தண்டம் பவித்திரம் அப்படின்னு பதில் சொல்றாரு. இந்த பதிலை கேட்டு மகிழ்ந்த திருக்கோஷ்டியூர் நம்பி திவ்ய மந்திரத்தினுடைய ரகசியத்தை யாருக்கும் சொல்லக்கூடாது என்று வாக்குறுதி வாங்கி கொண்டு திருமந்திரத்தையும் சமஸ்ரலோகத்தையும் சொல்லிக் கொடுக்கிறாரு. திருமந்திரத்தின் அர்த்தத்தை தெரிந்து கொண்டால் நிச்சயம் வீடு பேறு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு திருக்கோஷ்டியூர் நம்பி. உலகத்தில் துன்பப்படும் அனைத்து பிறவிகளுக்கும் வீடு பேறு கிடைக்க வேண்டும் என்று விரும்பியது இளையாழ்வாராகிய ராமானுஜரினுடைய உள்ளம். அதனால பாடத்தை ரொம்ப தெளிவா கேட்டுக்கிறாரு. பிறகு நேராக திருக்கோஷ்டியூர் கோபுரத்தின் மீதேறி ஓம் நமோ நாராயணாயா என்ற திருமந்திரத்தை இந்த உலகமே அறியும்படி உரக்க கத்தினாரு ராமானுஜர். இதை சொல்ல கேள்விப்பட்ட திருக்கோஷ்டியூர் நம்பிகள் மிகுந்த கோபம் கொண்டு ராமானுஜரை அழைக்கிறாரு. ஒருவருக்கும் சொல்லக்கூடாது என்று நான் சொல்லியிருந்த போதும் அதை மறுத்த நீ சண்டாளனே, இதனால் உனக்கு என்ன பலன் என்று கேட்கிறாரு. ஆச்சாரிய நியமனத்தை மறுத்த எனக்கு பலன் நரகமே, ஆனால் அடியேன் ஒருவன் மட்டும்தான் நரகம் புகுவேன். பொருள் கேட்ட ஆத்ம கோடிகள் அனைத்துக்கும் வீடு பேறு கிட்டுமே என்றாரு ராமானுஜர். இதை கேட்ட திருக்கோஷ்டியூர் நம்பிகள் திகைத்து போயிட்டு மகிழ்ந்து தனக்கு இந்த உள்ளம் இல்லையே அப்படின்னு வருந்துறாரு. இந்த சித்தாந்தம் ராமானுஜர் சித்தாந்தம் என்று வழங்கப்படட்டும், உன்னை எம்பெருமானார் என்று இனி உலகம் அழைக்கட்டும் என்று வாழ்த்து அருளினாரு திருக்கோஷ்டியூர் நம்பிகள். ராமானுஜருக்கு ஜாதி வேறுபாட்டுல நம்பிக்கை கிடையாது. அதுவும் பக்தியில் ஒன்றியவர்களை இந்த வேறுபாட்டின் அடிப்படையில பார்க்க கூடாது அப்படிங்கறதான் அவரோட எண்ணம். அதற்கு உதாரணமாக ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது ஸ்ரீரங்கத்துல வாழ்ந்து வந்தவன் உறங்காவில்லி என்ற அரசாங்க ஊழியன். உறங்காமல் வில் பிடித்து காவல் காக்க கூடியவன் அப்படிங்கறதுனால இவனுக்கு உறங்காவில்லி என்ற பெயர் கிடைத்தது. அவனுக்கு ஒரு நாள் திருமணம் ஆனது. மனைவியோ பேரழகி. அவளோட அழகிற்கு அடிமையான உறங்காவில்லி தான் எங்க சென்றாலும் தன்னுடைய மனைவி பொன்னாச்சியுடனே போனான். வெயில் பட்டு அவளுடைய மேனி கருத்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவளுக்கு குடைப்பிடித்து செல்வான். இதை பார்த்து ஊர் மக்கள் எல்லாமே சிரிப்பாங்க. ஆனாலும் அதை பொருட்படுத்தாம தொடர்ந்து அதே போலதான் செய்து வந்தான் உறங்காவில்லி. உடையவர் அதாவது ராமானுஜர் ஒரு நாள் இதை பார்க்கிறாரு. உறங்காவில்லியை அழைத்து வர சொல்றாரு. தன் மனைவிக்கு குடைப்பிடித்தபடியே உடையவர் அருகில் வந்தான் உறங்காவில்லி. ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய் என்று கேட்கிறாரு ராமானுஜர். தன்னுடைய மனைவியின் கண்கள் பேரழகு கொண்டவை, அதனால அவளை ஒரு கணம் கூட என்னால் பிரிந்திருக்க முடியவில்லை என்று பதில் சொல்றான். உடனே உடையவர் அதாவது ராமானுஜர், இதனை விட அழகான கண்களை காட்டினால் அதற்கும் அடிமை செய்வாயா என்று கேட்கிறாரு. இதற்கு ஒப்புக்கொள்கிறான் உறங்காவில்லி. அவனை அழைத்து கொண்டு போய் ஸ்ரீரங்கம் அரங்கனை காட்டினாரு ராமானுஜர். அழகிய விரிந்த தாமரை இதழ் போன்ற அந்த பெரிய கண்களை கண்ட உறங்காவில்லி அகமகிழறான். அரங்கனுக்கே அடிமையாகிறான். அவனை போலவே அவனது மனைவி பொன்னாட்சியும் அரங்கனின் பாதம் பணிகிறான். இவர்கள் அரங்கனுக்கு மட்டுமில்லாம ராமானுஜரிடமும் பக்தி கொள்றாங்க. உறங்காவில்லி அரங்கனின் உற்சவருக்கு வாள் ஏந்தி சேவகம் செய்ய தொடங்குறான். ராமானுஜர் காவிரி ஆற்றில் ஸ்நானம் செய்வது வழக்கம். ஆற்றுக்கு நடந்து செல்லும் பொழுது யாரையேனும் பிடித்து கொண்டு செல்வது அவரோட பழக்கம். ஸ்நானம் செய்வதற்கு முன் முதலியாண்டானை பிடித்து கொண்டு செல்வாராம். இந்த முதலியாண்டான் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ ராமானுஜரின் பிரதான சிஷ்யர்களில் ஒருவர் தான் முதலியாண்டான். ஸ்ரீ ராமானுஜரின் சகோதரியான நாச்சியாருக்கும் ஆனந்த தீக்ஷருக்கும் பிறந்தவர் இந்த முதலியாண்டான். ராமானுஜர் சந்நியாசம் பெற்றுக்கொண்டவுடன் அவரை அடிபணிந்து அவருடைய சீடரா ஆகிறாரு. பின்னாட்கள்ல சீடர்கள் அனைவருக்கும் இவரே முதல்வராய் இருந்ததுனால முதலையாண்டான் என்ற பெயர் இவருக்கு கிடைக்குது. இவரதான் ஸ்நானம் செய்வதற்கு முன் பிடித்து கொண்டு செல்வாரு ராமானுஜர். ஸ்நானம் செய்து முடித்து கரையேறும் பொழுது பிள்ளை உறங்காவில்லியினுடைய கரம் பிடித்து கரையேறுவாராம். பின்னர் அவரது தோளில் கை போட்டுக் கொண்டு நடந்து செல்வாராம். இதனை பார்த்த அவரது சீடர்களில் இருந்த பிராமணர்கள் தாழ்த்தப்பட்ட குலத்தைச் சேர்ந்த உறங்காவில்லியை ஸ்நானம் செய்த பின்னர் தொடலாமா என்று கேட்கிறாங்க. அதற்கு ராமானுஜர், எத்தனைதான் ஞானம் பெற்றாலும் உயர்குலத்தில் பிறந்தோம் என்ற எண்ணம் ஆணவமாக அடிமனதில் அமர்ந்து விடுகிறது. இதனால அடியாருக்கு அடிமை என்ற எண்ணம் மனதில் வரவிடாமல் ஆணவம் தடுத்து விடுகிறது என்று சொல்றாரு. இந்த ஆணவமற்ற அடியவரை தீண்டுதல் மூலம் எனது உடலை சுத்தி செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதனை காய சுத்தி என்று ராமானுஜர் குறிப்பிடுறாரு. காயம் என்றால் உடல், சுத்தி என்றால் சுத்தம், அதாவது காய சுத்தி என்றால் உடல் சுத்தம் என்று குறிப்பிடுறாரு. ஒரு நாள் இரவு தன்னுடைய சீடர்களில் அந்தரங்கமான ஒருவரை அழைத்து யாருக்குமே தெரியாமல் சீடர்களின் துணிகளை கிழித்து வைக்க சொல்றாரு. பொழுது விடிந்தது. சீடர்களில் ஒருவர் தன்னுடைய துணியெல்லாம் கிழிக்கப்பட்டுள்ளது என்றார். மற்றொருவரும் அப்படியே சொல்றாரு. இப்படி அடுத்தடுத்து பலரும் சொல்லி கோபத்தில் தகாத பேச்சுகளை எல்லாம் பேசுறாங்க. ராமானுஜர் ஒன்றுமே பேசல. இன்னொரு நாள் இரண்டு சீடர்களை அழைச்சு உறங்காவில்லிதாசரினுடைய மனைவி பொன்னாட்சி தூங்கும் போது அவள் அணிந்திருக்கக்கூடிய நகைகளை எடுத்து வருமாறு கட்டளையிடுறாரு. சீடர்கள் உறங்காவில்லிதாசரின் வீட்டிற்கு சென்று அவள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது காதணிகளை கழற்றாங்க. இதனை உணர்ந்த பொன்னாட்சி இன்னொரு பக்க காதணியும் கழற்றி கொள்ளட்டும் அப்படின்னு வசதியா திரும்பி படுக்கிறாங்க. சீடர்கள் பொன்னாட்சி விழித்து விட்டாள் என்று பயந்து ஓடி வந்து ராமானுஜரிடம் நடந்ததை சொல்றாங்க. ராமானுஜர் மீண்டும் அவர்களை பொன்னாட்சி வீட்டுக்கு அனுப்புறாரு. அங்கு நடப்பதை தெரிந்து கொண்டு வருமாறு சொல்றாரு. அவர்கள் சென்று வாசல் கதவருகே நிக்கிறாங்க. உள்ளே உறங்காவல்லிதாசருக்கு பொன்னாட்சியிடம் கோபம். திருட வந்தவர்களுக்கு உன்னுடைய நகைகளை கொடுக்கின்றோம் என்ற கர்வம் உனக்கு, அதனாலதான் அவர்களுக்கு நகை கிடைக்கல அப்படின்னு உறங்காவில்லிதாசர் சொல்றாரு. சீடர்கள் உறங்காவில்லியினுடைய மனப்பாங்க கண்டு வியந்து ராமானுஜரிடம் போய் இதை தெரிவிக்கிறாங்க. ராமானுஜர் புன்னகை பூத்தாரு. அடுத்த நாள் ராமானுஜர் சீடர்கள் அனைவரையும் அழைக்கிறாரு. நீங்கள் உங்களுடைய ஆடைகள் கிழிந்திருப்பதை கண்டு கோபப்பட்டு தகாத வார்த்தைகளை கூறினீர்கள். ஆனால் திருடர்கள் வந்து போனார்கள் என்பதை அறிந்தும் உறங்காவில்லிதாசர் எப்படி நடந்து கொண்டார் என்பதை நினைத்து பாருங்கள். அந்தணர்களாகிய உங்களுக்கு இது பாடமாக இருக்கட்டும். உறங்காவில்லிதாசர் இயல்பாகவே அடக்கமானவர். அவர் பிராமணராக பிறக்கவில்லையே தவிர அதனால் தன்னை தாழ்த்தி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நான் நீராடிய பின் உறங்காவில்லிதாசரின் தோள்களின் மீது கைகளை வைத்துக் கொண்டு வருவதன் காரணம் புரிந்ததா? அவர் பவித்திரமானவர் என்றாரு ராமானுஜர். ஒரு சமயம் திருவரங்கத்தை விட்டு செல்லக்கூடிய சூழல் ராமானுஜருக்கு ஏற்பட்டது. திருவரங்கத்திலிருந்து புறப்பட்டு நீலகிரி காடுகளை சென்றடைகிறாரு. அங்கு ஹரிஜன வகுப்பை சேர்ந்த ஒருவருக்கு ஹீமகிரியை செய்ததனால பிராமண சமூகத்தால் ஒதுக்கி வைக்கப்பட்ட நல்லான் சக்கரவர்த்தி என்பவரை பார்க்கிறாரு. நல்லான் சக்கரவர்த்தி அனைவரும் இறைவனின் மக்கள் என்ற உறுதி கொண்டு வாழ்ந்ததுனால நீலகிரி காட்டில் வாழ்ந்த வேடுவர்களுக்கு வைணவமாகிய அன்பு மதத்தை பரப்பி வருவதை நேர்ல பார்த்து மெய் சிலிர்த்து போறாரு ராமானுஜர். மைசூரில் விட்டல் தேவன் என்ற ஒய்சால மன்னன் போரினால் உடலில் குறை ஏற்பட அவனது உடற்குறையை கூறி மற்றவர்கள் உதாசீனப்படுத்துறாங்க. ராமானுஜர் அவருடைய மனக்குறையை போக்கி அவனது மகனின் நோயையும் குணப்படுத்துறாரு. இதனால விட்டல் தேவன் வைணவ மதத்துக்கு மாறி விஷ்ணு வர்த்தராயன் என்ற பெயரோடு வாழறான். மைசூரில் பல ஆயிரக்கணக்கானவர்கள் வைணவ மதத்திற்கு மாறினாங்க. கோவிலில் அரிஜன பிரவேசத்திற்கு ஏற்பாடு செய்தாரு ராமானுஜர். தீண்டாமை ஒழிப்பு பத்தாம் நூற்றாண்டிலேயே மேல்கோட்டையில் அரிஜன மக்கள் ஆலயத்திற்குள் பிரவேசிக்க வழிவகை செய்தார். கோவில்களில் பின்பற்றப்படும் திருவாராதனத்தை ஒழுங்குபடுத்தும் நித்தியம் என்ற கிரந்தத்தையும் வகுத்தாரு. அவர் வாழ்ந்தது கிட்டத்தட்ட நான்கு தலைமுறை. அவர் வாழ்நாளிலேயே அடியார்களும் பக்தர்களும் தெய்வம் என்றே கொண்டாடினாங்க. ஒரு மாபெரும் நாட்டையே பரிபாலிப்பது போல திருவரங்கனின் சாம்ராஜ்யத்தை பரிபாலித்தார். அரங்கன் ஆலயத்திற்கு வந்து கோயில் ஒழுகு ஏற்படுத்தி ஓர் மன்னர் போல விளங்கி எதிராஜர் என்ற சிறப்பு பெயர் பெற்றார். ராமானுஜருக்கு தொண்ணூறு வயதாகும் போது மீண்டும் ஸ்ரீரங்கத்தில் அவரது வாழ்க்கை தொடர்ந்தது. அப்போது ஸ்ரீரங்கத்தில் ஆளவந்தார் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் காஞ்சிபுரம் சென்ற ராமானுஜரை சந்தித்தார். வைஷ்ணவத்தை வளர்க்க ஒரு மகான் கிடைத்து விட்டார் என்ற திருப்தி அவருக்கு ஏற்பட்டது. ஸ்ரீரங்கத்திற்கு வரும்படி ராமானுஜரிடம் ஆளவந்தார் கேட்டுக்கிட்டாரு. ஸ்ரீரங்கம் திரும்பியதும் ஆளவந்தாரின் உடல்நிலை மோசமாகுது. இதனால அவர் தன்னுடைய சீடர் பெரிய நம்பியை அனுப்பி ராமானுஜரை உடனடியாக ஸ்ரீரங்கத்திற்கு அழைத்து வரும்படி சொல்றாரு. பெரிய நம்பி காஞ்சி சென்று ராமானுஜருடன் ஸ்ரீரங்கம் திரும்புறாரு. அதே நாளில் ஆளவந்தார் பரமபதம் அடைகிறாரு. ஆனால் அந்த உடலில் மூன்று கைவிரல்கள் மட்டும் மடியாத நிலையில இருக்கு. யாரும் காரணம் சொல்ல முடியல. ராமானுஜர் மூன்று பிரமாணங்களை எடுத்து அந்த பிரமாணங்களை ஒவ்வொன்றாக சொன்னதும் மூன்று விரல்களும் ஒவ்வொன்றாக மடிந்தது. ஒரு முறை திருக்கச்சி நம்பியிடம் பெருமாள் தோன்றி, இந்த சமயத்துல ஸ்ரீ ராமானுஜர் ஸ்ரீரங்கத்திற்கு போயிருந்தாலும் தன்னுடைய குருவான ஆளவந்தாரை மட்டுமே பார்த்துவிட்டு அரங்கனை பார்க்காம திரும்பினார் என்றும் சொல்லப்படுது. அந்த அளவிற்கு குரு மீது பற்று கொண்டவர். ஒரு முறை திருக்கச்சி நம்பியிடம் பெருமாள் தோன்றி சந்நியாசம் பெற்ற ராமானுஜரை நல்ல ஒரு மடத்தில் வைத்து வேதம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என உத்தரவிடுறாரு. அதன்படியே ராமானுஜருக்கு பல்வேறு வேதங்களும் கற்றுத்தரப்பட்டது. அங்கு வந்த ராமானுஜரின் பழைய குருவான யாதவ பிரகாசர் மாணவன் என்று பார்க்காம ராமானுஜரினுடைய கால்கள்ல விழறாரு. தன்னை கொல்ல முயன்றவர் என்றும் பார்க்காம அவருக்கு கோவிந்த ஜெயர் பட்டத்தை வழங்கினாரு ராமானுஜர். எதிரியையும் நட்புடன் நடத்திய பெருமைக்குரியவர் ராமானுஜர். சிறிது காலம் கழித்து அவர் ஸ்ரீரங்கம் வந்து சேர்றாரு. ஸ்ரீரங்கம் கோவிலில் அந்த ஊர் பிராமணர்கள் மிகுந்த ஆச்சார சீலர்களாக தங்களை காட்டிக்கொண்டதை பார்த்த ராமானுஜர் அவர்களை கண்டித்தாரு. நீங்கள் அத்தனை உயர்ந்தவர்களாக இருந்தால் ஸ்ரீரங்கநாதனை நீங்க சேவிக்க கூடாது. அவருக்கு நெய்வேதனம் செய்யப்படக்கூடிய பிரசாதத்தையும் ஏற்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. தீண்டப்படாதவரான திருப்பாணாழ்வாரை அவர் தம்முடன் இணைத்து கொண்டதனால உங்கள் நோக்கப்படி ரங்கநாதனும் தீட்டு உள்ளவர் தான் அப்படின்னு சொல்றாரு. எனவே அவர் அருகே செல்லாதீர்கள் என்று கண்டிக்கிறாரு. இந்த அளவுக்கு ஜாதி வித்தியாசம் பார்க்காம திட சித்தம் உள்ளவராக இருந்த ராமானுஜரின் புகழ் எங்கும் பரவியது. சமஸ்கிருதத்திலும் தமிழிலும் தேர்ச்சி பெற்ற ஞான பண்டிதர்களை ஒன்று திரட்டி வேத உபனிஷத்துக்கள் குறித்தும் பிரபந்தம் குறித்தும் வாதம் செய்ய ஆராய்ச்சிகள் நடத்தினாரு. தாமே சிலவற்றிற்கு பாஷ்யங்களும் செய்திருந்தாரு. பாஷ்யம் என்ற சொல்லுக்கு விளக்கம் அல்லது வர்ணனை என்று பொருள். பிரம்மசூத்திரத்திற்கும் கீதைக்கும் அவர் செய்த பாஷ்யங்கள் நன்கு அறியப்பட்டவை. நான்காயிர திவ்ய பிரபந்தத்தின் முடிவில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஸ்ரீ ராமானுஜ நூற்றந்தாதி திருவரங்கத்து அமுதனார் என்ற ஒரு சீடரால் உருவாக்கப்பட்டு ராமானுஜர் முன்னிலையில் அரங்கேற்றப்பட்டு நாலாயிர பிரபந்தத்தின் முடிவில் சேர்க்கப்பட்டது. வைணவ சம்பிரதாயம் நீடித்து வளர வேண்டியதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தாரு ராமானுஜர். நாராயண சேவைக்கென எழுபத்தி ஐந்து தலைவர்களை நியமித்தாரு. செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செவ்வனே செய்து முடித்தாரு. பிறகு தனது சக்தி அனைத்தையும் ஸ்ரீபெரும்புதூரில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விக்கிரகத்தில் புகுத்திவிட்டு திவ்ய மந்திரத்தை உச்சரித்தபடியே பெருமாள் திருவடி எய்தினார். நூற்று இருபது ஆண்டுகள் வாழ்ந்தாரு ராமானுஜர். கிபி ஆயிரத்து நூற்று முப்பத்தி எட்டில் பரமபதம் அடைந்தார். பொதுவாக வைணவ சம்பிரதாயப்படி மறைந்த துறவிகளினுடைய உடலுக்கு எரியூட்டும் வழக்கம் இல்லை. மாறாக அவர்களது உடல் பள்ளிப்படுத்தப்படும். அதாவது சமாதியில் அமர வைக்கப்பட்ட நிலையில் வைத்து தக்க முறைகளின்படி சமாதி மூடப்படும். அதுபோல ராமானுஜரின் உடல் ஸ்ரீரங்கம் கோவில் வளாகத்தில் வசந்த மண்டபம் என்று அழைக்கப்பட்ட இடத்தில் பள்ளிப்படுத்தப்பட்டது. அங்கே தற்போது ராமானுஜர் என்று அழைக்கப்படும் உடையவரின் சன்னதி உள்ளது. அங்கே பத்மாசன நிலையில் அமர்ந்து தியானத்தில் உள்ள திருமேனி போல இன்றும் உயிரோட்டமாக காட்சி தருகிறது. ராமானுஜரின் கண்கள் திறந்த நிலையில் இருப்பதோடு கால் விரல்கள், நகங்கள், கைகளில் ரோமங்கள் இருப்பதையும் பார்க்கலாம். அவரது உடல் பச்சை கற்பூரம் மற்றும் குங்குமப்பூ ஆகியவற்றை சேர்த்து தயார் செய்யப்பட்ட கலவையினால மூடப்பட்டுள்ளது. ஆயிரத்து நூற்று முப்பத்தி ஏழாம் ஆண்டு காலமான ராமானுஜரின் உடல் அப்படியே பல்வேறு திரவியங்கள் மற்றும் சூரணங்களால பதப்படுத்தப்பட்டு பள்ளிப்படுத்தல் என்ற முறையில் ஸ்ரீரங்கம் வசந்த மண்டபத்தில் வைக்கப்பட்டது. அந்த இடத்தின் மீதுதான் தற்பொழுது எம்பெருமானார் என்று சொல்லப்படும் ராமானுஜரின் சன்னதி ஸ்ரீரங்கத்தில் அமைந்துள்ளது. ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜரின் சன்னதியில் எழுந்தருளி உள்ள திருமேனிக்கு தானான திருமேனி என்று பெயர். அந்த திருமேனிக்கு எந்த விதமான அபிஷேகமும் நடைபெறுவதில்லை. வருடத்திற்கு இரண்டு முறை பச்சை கற்பூரமோ குங்கும பூவும் கொண்டு அபிஷேகம் செய்து வருகிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய திருமேனி உயிரோட்டமாக இருக்கிறது. ஸ்ரீரங்கம் கோவிலில் உள்ள ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி அதே திருமேனி அல்ல என்பதற்கான சில காரணங்களும் உண்டு. அதற்கான காரணங்களா என்னென்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முறையான அறிவிப்பு பலகை இல்லை, மூல நூல்களில் எந்த விதமான ஆதாரமும் இல்ல, விவரம் தெரிந்த அறிஞர்களும் இதை யாரும் ஏத்துக்கல, நடைமுறையில் சாத்தியம் இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நான்கு காரணங்களினால அங்கு ஆயிரம் வருடங்களாக அதே திருமேனி இருக்க சாத்தியம் இல்ல என்று சொல்லப்படுகிறது. ராமானுஜரனுடைய புகழ் வாழ்க. உய ஒரே வழி என்றும் உடையவர் திருவடி என்று முடித்துக் கொள்வோம். ராமானுஜரை பற்றிய உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களையும் தகவல்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி.